ஒரு குடும்பத்தையே போலீஸ்காரங்க பிடிச்சி வச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் இலங்கையிலேருந்து தப்பிச்சு வச்சிருப்பாங்க. நம்ம ஹீரோவோ காலில் விழுந்துலாம் கெஞ்சி பார்ப்பாரு.
கொஞ்சம் தள்ளி.
ஆனா இது அந்த மூத்த பையனுக்கு பிடிக்காது. மூத்த பையனும் கேட்கறதா இருந்தா வாயில கேளுங்க, காலில் விழுந்துலாம் கேட்காங்கன்னு சொல்லிடுவான். ஹீரோவும் ஹீரோட பையனும் சண்டை போடுறத பாக்குற போலீஸோ இவங்க குடும்பமே வறுமையில வாடுதுன்னு சொல்லி அவரே புரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் ஹீரோவோட சின்ன பையன் பேக்ல இருந்து ஒரு நாய்க்குட்டி எடுக்கிறான். அது பேரு ஜெனின்னு சொல்றான். ஹீரோவோட சின்ன பையனோ போலீஸ்காரரை பார்த்து இந்த ஜெனியை நீங்க வளர்த்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அந்த போலீஸ்காரர் உங்க குடும்பத்துல ஒரு ஆள் மாதிரி வளர்க்குற நாய்க்குட்டியை நான் எப்படி வீட்டுக்கு கட்டு போறதுன்னு சொல்லி கேட்கறாரு. உடனே அந்த ஹீரோவோட சின்ன பையன் எங்களை நீங்க இலங்கைக்கு திருப்பி அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கூட கிடைக்காது, அதுவே உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கலாம்னு சொல்றான். அதுக்கு அந்த போலீஸ்காரரோ இதுக்கு நல்ல சாப்பாடு போடுவோம் நீ எப்படி நம்புறேன்னு சொல்லி கேட்கறாரு. அதுக்கு நம்ம ஹீரோட சின்ன பையனோ எங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க மாமாவுக்கு தண்ணி வேணுமான்னு கேட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, இப்படி யாருன்னே தெரியாதவங்களுக்கு தண்ணி வேணுமான்னு கேட்கற நீங்க கூடவே வளர்க்க போற நாய்க்கு ஒரு நல்ல சாப்பாடு கொடுக்க முடியுங்கன்னு சொல்லி கேட்கறான். இதை கேட்கிற போலீஸ்காரர் உன் பேர் என்னன்னு கேட்க என் பேர் ஆகாஷ்னு சொல்றான். அவன் பேரை கேட்ட உடனே போலீஸ்காரர் ஒரு மாதிரி சுகமாயிடுறாரு. ஏன்னா அவர் பையன் பேரும் ஆகாஷ் தான். உடனே அந்த போலீஸ்காரரும் இவங்களை பார்த்து நீங்க எங்களை பார்க்கல நாங்களும் உங்களை பார்க்கலன்னு சொல்லி அங்கேயே இறக்கி விட்டும் போறாரு. கீழே இறங்குற ஹீரோவோட மச்சானோ ஹீரோவை பார்த்து நீ உன் பையனுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி நாய் வாங்கி கொடுத்தல, அதுதான் இருக்கல நல்ல விஷயம், அவனால தான் நம்ம இப்போ கீழே இறங்கியிருக்குன்னு சொல்றாரு. அதை கேட்குற ஹீரோவோ ஹீரோவோட சின்ன பையனை திரும்பி பார்த்து இந்த நாய்க்குட்டி ஏதுன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ஹீரோவோட மச்சாங்காரனும் ஆகாஷுக்கு நீ நாய்க்குட்டி வாங்கி கொடுக்கலையான்னு சொல்லி கேட்க அதுக்கு ஹீரோவோ அவன் பேர் ஆகாஷே கிடையாதுன்னு சொல்லிடுறாரு.